Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு அட்டகாசமான cauliflower potato kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரே ஒரு டைம் இந்த ரெசிபியை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு பவுலில் அரை கிலோ காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை காலிஃப்ளவர் முழுசாக மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் இங்கே கல்லுப்பு சேர்த்துருக்கேன், தூளுப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப காலிஃப்ளவரில் உள்ள பூச்சி, அந்த உர ஸ்மெல்லு எல்லாமே போய் நல்லா க்ளீன் ஆகி வந்துருங்க. ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குருமாக்கு தேவையான பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தோல் உரிக்காத பன்னெண்டு பல்லு பூண்டு, ஒரு இருபது சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி துண்டு, எல்லாத்தையும் எண்ணெய் சூடானதும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, நாலு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு முடி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா ரோஸ்ட் ஆகி ஒரு ஸ்மெல் வருங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, லைட்டாக கலர் மாதிரி ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சிருங்க. நல்லா ஆறுன அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்செடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்செடுத்துக்கோங்க. அடுத்து அதே கடாயில் அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச அப்புறமா மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்த அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலக்கிட்டு அதையும் ஊற்றிக்கோங்க. ஒரு தடவை நல்லா கலந்துட்டு நம்ம வேக வச்ச காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க, டைம் சேவ் ஆகும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வெந்து கெட்டியாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நீங்கள் ரைஸில் கூட போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு தோசை கூட வச்சு சர்வ் பண்ண போகிறேங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.